ஒரு ஊர்ல முராரி காக்கா ஸ்வேதா குருவின்னு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. அவங்களோட சந்தோஷத்துக்கு அடையாளமா ராணி குருவி சந்து காக்கான்னு பசங்க இருந்தாங்க. வெயில் அதிகமா இருக்கிறதுனால அந்த பசங்களுக்கு வீட்டுல இருக்கவே முடியல. அப்பா, வெயில் அதிகமா இருக்கிறதுனால வீட்ல எங்களால இருக்கவே முடியல. ஒரு கூலர் வாங்கிட்டு வாங்க. ஆமாம்பா, வெளிய போனா வெயில் அடிக்குது, வீட்ல இருந்தா சூடு அதிகமாகுது. நானும் அக்கா இதுவரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாம் போதும், ஒரு கூலர் எடுத்துட்டு வாங்கப்பா. பசங்களா, உங்களை கஷ்டப்படுத்தி பாக்குறது எங்களுக்கு மாத்திரம் இஷ்டமா என்ன? உங்களுக்காக கூலர் வாங்கணும் தான் இருக்கிறோம். ஆனா நம்மளோட நிலைமை இப்போ சரியா இல்ல பசங்களே. கொஞ்ச நாள் இருங்கப்பா, உங்களுக்காக புதுசா வாங்கி தரோம். இப்படி அப்பாவான முராரி காக்கா அன்பா சொன்னாரு. ஆனா அந்த பசங்க அப்பாவோட வார்த்தைய கேட்காம மறுபடியும், எங்களோட கஷ்டத்தை உங்களுக்கு சொன்னா இப்ப வீட்டு நிலைமை நல்லா இல்ல, கொஞ்ச நாள் இப்படியே பொறுமையா இருங்கன்னு சொல்றீங்க. ஆனா இது வரைக்கும் சொன்னதை எதுவுமே செய்யல. ஆனா நாங்க இப்போ இப்படியே விட மாட்டோம். எங்களுக்கு கூலர் வேணே வேணும், வாங்கி கொடுங்கப்பா. ஆமாம்பா, கூலர் கண்டிப்பா வேணும்பா. இல்லனா நானும் அக்கா வீட்டை விட்டு வெளியே போயிடுவோம். அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு கெஞ்சினாலும் நாங்க இந்த வீட்டுக்கு வரமாட்டோம். ஏய் பசங்களா, அப்பா கூட அப்படியா பேசுறது? நீங்க பாக்குறீங்க தானே? இங்க பாரு பசங்களா, உங்க அப்பா அம்மா காசு இருக்கிறவங்க கிடையாது. நீங்க கேட்ட உடனே வாங்கி குடுக்கறதுக்கு ஏழைப்பட்டவங்க. நாங்க ரெண்டு பேரும் ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம். அப்படி நாங்க வேலை செஞ்சு வந்த காசுல உங்களை படிக்க வச்சுக்கிட்டு உங்களை பாத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு தானேமா இத்தனை நாளா நானும் தம்பியும் சும்மா இருக்கோம். இப்போ வெயில் காலம் வந்துருச்சு, வெளியே எங்களால போய் இருக்க முடியாது. அதனால தான் வீட்டுக்குள்ள இருக்கலான்னு உங்ககிட்ட கூலரை கேட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்க என்னதான் சொன்னாலும் எங்களோட நிலைமை உங்களுக்கு புரியல பசங்களா. நீங்க எப்படி சொன்னாலும் எங்களுக்கு புரியாதுப்பா. எதுக்குன்னா அத புரிஞ்சு நடந்துக்கிறதுக்கு எங்களுக்கு வயசும் பத்தாது, பொறுமையும் இல்ல. நாங்க ஸ்கூலுக்கு போய் படிக்கிற பசங்க. சரி பசங்களா, இந்த வெயில் காலத்துல நானும் உங்க அப்பாவும் என்ன வியாபாரம் செஞ்சு உங்களை பாத்துக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏதாவது வியாபாரம் செஞ்சு கூலர் வாங்குறோம். கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்குங்கம்மா. அப்பனா நானும் தம்பியும் கூலர் வாங்குனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வரோம். வா தம்பி, நாம வீட்டை விட்டு வெளியே போலாம். அப்படி சொல்லி ராணி குருவி சந்து காக்காவை கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போச்சு. ஸ்வேதா குருவி கவலைப்பட்டுக்கிட்டு, பசங்களா பசங்களா, எங்களோட பேச்ச கேளுங்க. இப்படி அம்மா குருவி எவ்வளவுதான் கேட்டாலும் பசங்க காது கொடுத்து கேட்காம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அக்கா, இப்ப நம்ம எங்க போகிறது? தம்பி, நம்மள பாக்குறதுக்கு அம்மா இருக்கிறாங்கல்ல, நம்மளுக்காக எதான செஞ்சு கூலர் வாங்குவாங்க, நம்மள கூப்பிடுவாங்க. அது வரைக்கும் அப்பா அம்மா கண்ணுல படாம இங்கேயே எங்காச்சும் நம்ம இருக்கலாம். இந்த காட்டுக்குள்ளேயே நம்ம இருந்தா அப்பா அம்மாக்கு தெரிஞ்சிடும், அப்புறம் நம்ம அவங்க கிட்ட மாட்டிக்குவோம். நான் கூட அத பத்தி தான் யோசிக்கிறேன் தம்பி. இப்படி கொஞ்ச தூரம் போய்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பனங்காய் மரம் கிடைச்சிச்சு. ராணி குருவிக்கு சந்தோஷம் வந்துச்சு. தம்பி, அங்க பாத்தியா பனங்காய் மரம்? நம்ம போய் அந்த மரத்துல உக்காந்துக்கலாம். அந்த மரத்துல நம்ம போய் உக்காந்துக்கிட்டா யாருக்கும் தெரியாது, யாரும் நம்மள கண்டே பிடிக்க முடியாது. சரி அக்கா. அப்படி யோசிச்சு ராணி குருவி சந்து காக்கா அந்த பனை மரத்துல போய் உக்காந்துக்கிட்டாங்க. அந்த பறவைங்களை ரொம்ப பயங்கரமான மது கழுகு பாக்குறத அவங்க கவனிக்கல. அதே ஊர்ல ஒரு மரத்து மேல யாராவது வராங்களான்னு பார்த்து மது கழுகு, இது வரைக்கும் எந்த பறவைங்களும் இங்க வரல, எந்த பறவைங்களும் என்ன பார்க்கல, இது ஒரு நல்ல சான்ஸ், யாருக்குமே தெரியாம ஸ்வேதா குருவி பசங்களை தின்னுடணும். இப்படி அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்பா என்னால முடியாது. நான் ரொம்ப நாளாவே ஸ்வேதா குருவி முராரி காக்காவோட பசங்களை தின்னணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். வாயில எச்சில் ஊறுது. டைம் வேஸ்ட் பண்ணாம அவங்கள புடிச்சு சாப்பிடுறேன். என்னோட மனசுல இருக்கிற ஆசைய நான் இன்னைக்கு தீர்த்துக்கிறேன். இப்படி வேகமா பறந்து பனை மரத்துக்கிட்ட போய்கிட்டு இருக்கும்போது தன்னோட முன்னாடி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு அழுந்துகிட்டே வர முராரி காக்காவை பார்த்துச்சு. மது கழுகு கொஞ்சம் கவலைப்பட்டுக்கிட்டு, ஐயோ, முராரி காக்கா என் முன்னாடி தான் வந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை காணாம போயிருக்கிற தன்னோட பசங்களை தான் அது தேடி வந்துகிட்டு இருக்கு. இப்ப நானு அந்த பனை மரத்துக்கிட்ட போனா தன்னோட பசங்க அங்கதான் இருக்காங்கன்னு அது கண்டுபிடிச்சிரும். நானே என் கையால எனக்கு கடிச்ச சாப்பாட தூக்கி போடுற மாதிரி ஆயிடும். இப்ப நானு அந்த பனை மரத்துக்கிட்ட போவாம முராரி காக்கா கிட்ட பேச்சு கொடுத்து அதை இங்கிருந்து அனுப்பி வைக்கிறேன் அப்படி நினைச்சுக்கிட்டு முராரி காக்கா கிட்ட வந்துச்சு. அழுந்துகிட்டு இருக்கிற முராரி காக்காவை பார்த்து தனக்கு எந்த விஷயமும் தெரியாத மாதிரி, முராரி காக்கா, என்னாச்சு? எதுக்காக நீனு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? என்னோட ரெண்டு பசங்களும் எங்க போனாங்கன்னு தெரியல மது கழுகு. நான் அவங்கள பார்க்கல முராரி காக்கா. உன் பசங்க இந்த வழியில வரவே இல்ல. பல்லவி புறா, மாலினி குருவி, மங்கா கொக்கு இவங்களோட வீட்ல எல்லாம் போய் கேட்டுட்டு வந்திருக்கலாம்ல. அவங்கள பாக்குறதுக்காக ஸ்வேதா போயிருக்கா. உங்களை பார்க்க நான் வந்தேன். நான் அவங்கள பார்க்கல முராரி. என் கண்ணுல பட்டாலோ இல்ல அவங்கள பத்தி கேள்விப்பட்டாலோ உங்ககிட்ட சொல்றேன். நீ போயிட்டு வா. அப்படி சொல்லி முராரி காக்காவை அங்கிருந்து அனுப்பி வச்சிடுச்சு. முராரி காக்கா அங்கிருந்து கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் மது கழுகு பனைமரத்துல ஒளிஞ்சி உக்காந்துகிட்டு இருக்கிற ராணி குருவி சந்து காக்கா கிட்ட வந்துச்சு. ராணி குருவி சந்து காக்கா மகி கழுக பார்த்து பயந்தாங்க. பயப்படாதீங்க, உங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம உங்களை நான் சாப்பிடுறேன். நான் என்னோட அப்பா அம்மாவை கூப்பிடுவேன். நீங்க எவ்வளவு ஜோரா கத்துனாலும் எவ்வளவு அடம் பிடிச்சாலும் இங்கிருந்து அவங்களுக்கு கேட்காது. யாரும் இங்க வரமாட்டாங்க. எனக்கு இப்போ இன்னைக்கு சாப்பாடு வேணும். நான் உங்களை வயிறு நிறைய சாப்பிட்டு நல்லா ஓய்வெடுத்து தூங்கணும். அப்படி சொன்ன உடனே சந்து காக்கா ராணி குருவி ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. மது கழுகு முன்னாடி பாத்துக்கிட்டு அவங்கள சாப்பிடலான்னு போன உடனே முராரி காக்கா ஒரு கோலை எடுத்துக்கிட்டு வந்து மது கழுக அடிச்சான். அவ்வளோதான், மகி கழுகு மயக்கம் போட்டு கீழேயே விழுந்துட்டான். அப்போ ஸ்வேதா குருவி கூட அவங்க கிட்ட வந்து சேர்ந்துச்சு. முராரி காக்கா ஸ்வேதா குருவி பயந்துகிட்டே இருக்கிற தன்னோட பசங்க கிட்ட பசங்களுக்கு ஆறுதல் சொல்லி பனைமரத்தை பார்த்தாங்க. ஸ்வேதா குருவிக்கு ஒரு ஆலோசனை வந்துச்சு. ஏங்க, நாம்போ பனைமர பழத்தை வியாபாரம் செய்யலாமா? ஆமா ஸ்வேதா குருவி, இப்ப முதல்லயே வெயில் காலம். ஆனா இது வரைக்கும் யாரும் பனங்காய விற்கவே இல்ல. நம்ம இந்த வியாபாரம் செய்யறோம்னு யாருக்குமே தெரியக்கூடாது. முதல்லயே நம்ம வந்து எல்லாம் பிரிச்சுக்கிட்டு போய் வியாபாரம் செய்யணும். அப்போ எதுக்கு தான் நீங்க லேட் பண்றீங்க? நான் பசங்களை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போறேன். நீங்க இந்த பனங்காயை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேருங்க. சரி ஸ்வேதா குருவி, நீ பசங்களை கூட்டிக்கிட்டு பத்திரமா வீட்டுக்கு போ. வழியில அந்த மது கழுகு எங்கன வந்து பிரச்சனை பண்ண போது. நீ பசங்களை கூட்டிட்டு போ, நான் பழங்களை எடுத்துக்கிட்டு உன் பின்னாடியே வரேன். நான் ரோட்ல அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு பசங்களை கூட்டிட்டு போறேன். நீங்க பத்திரமா வந்து சேருங்க. நாங்க முன்னாடி போனதுக்கு அப்புறம் மது கழுகு வந்து பிரச்சனை பண்ணாலும் பண்ணோம், பார்த்து பத்திரம்.
அதோட வேலைய அது என்கிட்ட காட்ட முடியாது. அது எப்பவுமே இல்லாம இன்னைக்கு என்கிட்ட நம்ம பசங்களை பத்தி பேசும்போது தடமாடிச்சு. அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. யோசிச்சேன். எனக்கு வந்த சந்தேகம் அப்படியே ஆயிப்போச்சு. நம்ம பசங்களை நம்ம தான் காப்பாத்தணும். நான் பசங்களை வீட்டுல விட்டுட்டு வண்டிய கொண்டு வரேன். சரி ஸ்வேதா குருவி, நான் பனங்காயங்களை கொண்டு வரேன். அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஸ்வேதா குருவி பசங்களான ராணி குருவி சந்து காக்காவை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. வழி முழுக்க அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு மது கழுகு வருதான்னு பாத்துக்கிட்டு வந்தாங்க. ஸ்வேதா குருவி பசங்க கிட்ட பேசிக்கிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. பசங்களா, நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் வீட்டுக்கு வெளியே பூட்டு போட்டு பனங்காய கொண்டு வரேன். சரி மம்மி. அப்படி சொல்லி ஸ்வேதா குருவி வெளியே வந்து வீட்டுக்கு ஒரு பெரிய பூட்டை போட்டுச்சு. வீட்ல இருக்கிற ஒரு தள்ளு வண்டியை எடுத்துக்கிட்டு பனங்கா மரத்துக்கிட்ட வந்துச்சு. பனம்பழத்தை பிரிச்சு ரெடியா வச்சிருந்துச்சு முராரி காக்கா. அத தள்ளு வண்டியில வச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பும்போது, பழங்காய் வேணுமாமா, பனங்காய், ஃப்ரெஷ்ஷா இருக்கிற பனங்காய், இப்படி வித்துக்கிட்டே இருந்துச்சு. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ஸ்வேதா குருவி பனங்காய வித்து வித்து நிறைய பணத்தை சம்பாதிச்சுச்சு. பசங்க கேட்ட மாதிரியே கூலரை வாங்கிட்டாங்க. இப்படி வெயில் காலத்துல பசங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. பல்லவி புறா வீட்டு எதிரில ஒரு பேஷன்ல வச்சிருக்கிற வெள்ளரி காய்களை பார்த்து, இது என்னது, இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆனாலும் ஸ்வேதா பறவை இன்னும் வரல, இன்னைக்கு வெள்ளரி காய்களை வாங்குறதுக்கு வருமா இல்லையா, இன்னும் எவ்வளவு நேரம் நானு பாக்குறது? சரி ஃபோன் பண்ணியாச்சு விஷயத்த சொல்லலாம் பார்த்தா ஃபோன் கூட இல்ல. ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து ஃபோன் வாங்கலான்னு பார்த்தா அந்த காசு இருந்தா என் மூணு பசங்களுக்கும் ரெண்டு வாரம் வயிறு நிறைய சாப்பாடு போடலாம். என்னமோ இந்த மிடில் கிளாஸ் ஜனங்களோட வாழ்க்கை. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே ஸ்வேதா குருவி ரொம்ப சோர்வா அங்க வந்துச்சு. ஏன் இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்க? ஏமா உங்களுக்கு தெரியாதா, பசங்களுக்கு இப்போ லீவ் விட்டு இருக்காங்க, வீட்டுல ஒரே ரகளை, அவங்களுக்கு புத்தி சொல்லி வரும்போது இவ்வளவு நேரம் ஆயிருச்சு. சரி சரி, இப்பவே டைம் ஆயிருச்சு, நீ போய் இத வித்துட்டு வா. இத போய் வித்துட்டு நீ சாயங்காலம் வரும்போது என்னோட கமிஷனை எனக்கு கொடுத்துட்டு போ. சரி அம்மா. அப்படி சொல்லி குருவி அங்க இருக்கிற வெள்ளரிக்காய் கூட எடுத்துக்கிட்டு கிளம்பிச்சு. வெள்ளரிக்காய் வேணுமம்மா, வெள்ளரிக்காய், இளம் பிஞ்சு வெள்ளரிக்காய் வாங்கிக்கங்க. இப்படி வித்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படி காட்டுக்குள்ள வித்துக்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற கிளி கொக்கு பறவை வெள்ளரிக்காவை வாங்குனாங்க. இப்படி சாயங்காலம் வரைக்கும் எல்லாம் வெள்ளரிக்காய வித்து பல்லவி பறவை கிட்ட வந்துச்சு.
அதுக்கு கொடுக்க வேண்டிய கமிஷனை கொடுத்துட்டு மிச்ச காசு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. அப்பவே இருட்டு ஆயிடுச்சு. வீட்ல புருஷனான முராரி காக்கா கூட மூணு பசங்களான செல்லி காக்கா, காவ்யா குருவி, மல்லி குருவி இருந்துச்சு. வெயிலால சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கோவமா, பசங்களா என்னாச்சு, ஏன் அப்பா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஆ வந்துட்டியா, நீ போனதுல இருந்தே வெயில்ல வீட்ல இருக்க முடியலன்னு சண்டை போடுறாங்க. ஆமா மம்மி, இந்த வெயில்ல வீட்ல இருக்க முடியல, அதுக்கு தான் அப்பா கிட்ட வீட்ல ஏசி போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏசியா? ஐயோ, அவ்ளோ காசு நம்ம கிட்ட எங்க இருக்கு? சரி ஆச்சு, ஏசி வாங்கதான் உங்ககிட்ட காசு இல்ல, இல்லனா கூலரானா வாங்கலாம்ல. இப்பதானே சொன்னோம், நானும் உங்க அப்பாவும் சேர்ந்து எதனா வாங்கிட்டு வரோம், கொஞ்ச நாள் நீங்க பொறுமையா இருங்க. அப்படி சொன்னதுனால மூணு பசங்க சந்தோஷப்பட்டாங்க. மறுநாள் ஸ்வேதா குருவி முராரி காக்காவோட கல்யாண நாள். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த காட்டுல இருக்கிற பூத்தோட்டத்துக்கு வந்தாங்க. ஸ்வேதா, இந்த மரம் உனக்கு ஞாபகம் இருக்கா? அப்படி நினைப்பில்லனா இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? நம்ம தனியா கொஞ்சம் அன்பா பேசலான்னு கூட்டிட்டு வந்தேன். நம்ம என்ன புதுசா கல்யாணமானவங்களா முராரி? இப்படி ஸ்வேதா குருவி பாசமா புருஷனோட பேரை கூப்பிட்டதுனால முராரி காக்காவுக்கு ரொம்பவே சந்தோஷமாச்சு. அன்போட பார்த்து, ஸ்வேதா, எவ்வளவு நாளுக்கு அப்புறம் நீ என்ன பேரு சொல்லி கூப்பிட்ட, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதனால தான் நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். போதுங்க உங்க சந்தோஷம். நம்ம இப்படி பூத்தோட்டத்தை சுத்துறதுக்கு நம்ம ஒன்னும் புதுசா கல்யாணமானவங்க இல்ல தானே. பத்து வருஷமாச்சு. நம்ம அதிர்ஷ்டத்தினால நம்ம குடும்பம் நல்லாதான் போயிட்டு இருக்கு. அந்த கடவுளோட கருணையால நம்மளுக்கு மூணு பசங்க இருக்காங்க. இப்படி ஸ்வேதா குருவி சொன்ன உடனே முராரி காக்காவுக்கு கோவம் வந்து கோவமா, அவங்க பேரை கூட நானு சொல்றேன் ஸ்வேதா, என்ன மாதிரியே நம்மளுக்கு ஒரு பையன் பிறந்தான். அவன் பேரு சந்து காக்கான்னு வச்சோம். அதுக்கப்புறமா உன்ன மாதிரியே ரெண்டு குழந்தைங்க பிறந்தாங்க. பெரிய குருவி பேரு காவ்யா, சின்ன குருவி பேரு மல்லி. இப்போ அவங்க பிறந்த நாளு, தேதி, நட்சத்திரம் எல்லாமே சொல்லட்டா? ஐயோ, ஐயாவுக்கு இப்போ எதுக்கு இவ்ளோ கோவம்? கோவம் இல்ல ஸ்வேதா, அன்பு, காதல், இஷ்டம். நம்மளுக்கு பசங்க பிறந்ததுக்கு அப்புறம் எப்பாச்சி இந்த மாதிரி பூத்தோட்டத்துக்கு வந்துமா சொல்லு? அப்போ உங்களுக்குன்னா எனக்கு நீங்க, ஆனா இப்ப அப்படியா? நம்மளுக்கு மூணு பசங்க இருக்காங்க, அதனால தானே. அது சரி ஸ்வேதா, பசங்க பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அன்பால வெளியே எங்கும் போகக்கூடாதுன்னு யாரும் சொல்லலையே. அது சரி, அதனால கல்யாண நாளுன்னு சொல்லிட்டு பசங்களெல்லாம் விட்டுட்டு இப்படி என்ஜாய் பண்ணணும்னு யாரும் சொல்லலையே முராரி. ஃபைனலா இப்போ என்ன சொல்ற? வீட்டுக்கு போலாம், பசங்களை கூட்டிட்டு வரலாம். எப்படியும் சம்மர் ஹாலிடே தானே, அவங்க கூட என்ஜாய் பண்ணட்டும்.
அம்மா பாசம் சொன்னா இதுதான். சரி வா, உன் ஆசைய எதுக்கு கெடுக்கிறது, போய் பசங்களை கூட்டிட்டு வரலாம். அப்பதான் நீயும் சந்தோஷமா இருப்ப. Love you Murari. இப்படி ஸ்வேதா குருவி வெக்கப்பட்டுக்கிட்டு சொல்லும்போது முராரி ரொம்பவே சந்தோஷப்பட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாங்க. வீட்ல சந்து காக்கா, காவ்யா குருவி, மல்லி குருவி மூணு பேரும் ஒரு வெள்ளரிக்காய்க்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பெரியவன் நான் தானே, பாதிய நான் எடுத்துக்கிறேன், மீதி பாதியில நீங்க ரெண்டு பேரும் எடுத்துக்குங்க. அது எப்படி நடக்கும் அண்ணா? உனக்கு அடுத்ததா நான் தானே பெரியவ, அதனால இது பாதி நான் எடுத்துக்கிறேன். அப்போ நான் சின்னவ, என்னோட கதி என்ன? எனக்கு கொடுக்காம நீங்க ரெண்டு பேரே சாப்பிட்டா நான் என்ன பண்ணட்டும்? நம்ம மூணு பேரும் சேர்ந்து விளையாட போகும்போது பல்லவி ஆண்டி என்ன கூப்பிட்டு கொடுத்தாங்க. அதோட அர்த்தம் என்ன? அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் தானே? இந்த பேச்ச நான் ஒத்துக்க மாட்டேன். எங்களோட நீ தானே பெரியவன், உன் கையில கொடுத்தா அதை பத்திரமா எடுத்துட்டு வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுப்பேன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. அதை தவிர எங்களுக்கு கொடுக்காம உன்னையே சாப்பிட சொல்லல. ஆமாடா கருப்பு அண்ணா, அக்கா சொன்னது நிஜம்தான். இப்படி மூணு பேரும் சண்டை போடுறத பார்த்த ஸ்வேதா குருவி வெள்ளரிக்காய எடுத்து வச்சுக்கிச்சு. மூணு பேரும் அம்மா குருவிய பார்த்தாங்க. பசங்களா, யாருன்னா எதனா கொடுத்தா வாங்க கூடாதுன்னு சொன்னேதானே? பல்லவி புறா கிட்ட இருந்து எதுக்கு வாங்குனீங்க? அண்ணன் வாங்கிக்கிட்டா மம்மி. ஆ மம்மி, அண்ணன் வாங்கிக்கிட்டான். நானு பல்லவி ஆண்டி கிட்ட கேக்கல மம்மி. நானும் தங்கச்சிங்களும் விளையாண்டுட்டு இருக்கும்போது பல்லவி ஆண்டி தான் கூப்பிட்டு கொடுத்தாங்க. வெயிலுக்கு இது நல்லா இருக்கும், சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. சாப்பிட கொடுத்தா மூணு பேரும் சரிசமமா பங்கிட்டு சாப்பிடணும். ஆமாம் பசங்களா, மூணு பேரும் சரிசமமா பிரிச்சு சாப்பிடணும். இருங்க இப்ப வரேன். அப்படி சொல்லி அந்த வெள்ளரிக்காவை வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போச்சு ஸ்வேதா குருவி. வீட்டுக்கு வெளிய மூணு பசங்களும் ஒருத்தர் முகத்தை இன்னொருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸ்வேதா குருவி அந்த வெள்ளரிக்காய எடுத்துட்டு போய் மூணு பேருக்கும் சரிசமமா பங்கிட்டு எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. மூணு பேருக்கும் சரிசமமா பிரிச்சிருக்கேன், சண்டை போடாம சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிச்சு. சந்து காக்கா, காவ்யா குருவி, மல்லி குருவி மூணு பேரும் சண்டை போடாம வெள்ளரிக்காய சாப்பிட்டாங்க. ஏங்க, இந்த வெள்ளரிக்காய் ரொம்ப சில்லுன்னு இருக்குல்ல? எப்பவுமே நீதானே ஸ்வேதா விக்கிற, உனக்கு தான் நல்லா இத பத்தி தெரிஞ்சிருக்கும். நல்லா சில்லுன்னு தான் இருக்கு. பசங்களா, நீங்க வீட்லயே இருங்க, நானும் அப்பாவும் இப்ப வரோம், நீங்க என் கூட வாங்க. அப்படி சொல்லி புருஷனான முராரி காக்காவை கூட்டிக்கிட்டு பல்லவி புறா கிட்ட வந்தாங்க. பல்லவி பறவை கிட்ட இருந்து தனக்கு தேவையான ரெண்டு கூட வெள்ளரிக்காவை வாங்குனாங்க. ஒரு கூடைய முராரி காக்கா, இன்னொரு கூடைய ஸ்வேதா குருவி தூக்கிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு வந்தாங்க. நீ என்ன செய்யறேன்னு உனக்கு புரியுதா ஸ்வேதா?
புரியுதுங்க, வெயில ரொம்ப அதிகமா இருக்குல்ல. நம்மளுக்கே வெயில்ல இந்த வீட்ல இருக்க முடியல. பசங்க எப்படி இருப்பாங்க சொல்லுங்க? கூலர் வாங்கலானா நம்ம கிட்ட காசு இல்ல. அதுக்கு வெள்ளரிக்காயில வீட்டை கட்ட போறேன். வெள்ளரிக்காய் நல்லா ஜில்லுன்னு இருக்குல்ல, அப்படியே வீடு கூட சில்லுன்னு இருக்கும். யாருமே சண்டை போடாம சமாதானமா இருப்பாங்க. உன்னோட ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு ஸ்வேதா. நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் ஒரு ஒரு வெள்ளரிக்காய குடுக்கறேன், நீனு வீட்டை கட்டு. சரிங்க. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வெள்ளரிக்காயில வீட்டை கட்டுனாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஸ்வேதா குருவி முராரி காக்கா வெள்ளரிக்காய் வீட்டுக்குள்ள வந்தாங்க. வீட்ல பசங்க ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. அம்மா, வீடு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. ஆமா மம்மி, வீடு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. ரொம்ப thanks mummy, எங்க கஷ்டத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. என் கூட சேர்ந்து உங்க அப்பாவும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. உங்க அப்பாக்கு கூட நீங்க thanks சொல்லுங்க. அப்படி சொன்ன உடனே பசங்க மூணு பேரும் சேர்ந்து அப்பாவுக்கு தேங்க்ஸ்னு பசங்க சத்தமா சொன்னாங்க. இப்படி ஸ்வேதா குருவி முராரி காக்கா வெள்ளரிக்காய் வீட்ல தன்னோட பசங்க கூட சேர்ந்து வெயில் காலத்துல ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க.